இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அதிமுக வேட்பாளர் குறித்து அக்கட்சியின் எம்பி சி வி சண்முகம் அவதூறு கடிதம் எழுதியதாக செய்தி பரவி வரும் நிலையில் இது தொடர்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அதிமுக வழக்கறிஞர்கள் புகார் மனு கொடுத்துள்ளனர். மக்களவைத் தேர்தலால் தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் மற்றும் அதிமுக எம்பி சி வி சண்முகம் ஆகியோர் குறித்து சமூக வலைதளங்களில் லெட்டர் பேட் மூலம் ஒரு தகவல் பரவியது. அதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சி வி சண்முகம் அனுப்பியது போன்ற கடிதத்தில் விழுப்புரம் தொகுதி அதிமுக வேட்பாளராக பாக்கியராஜ் அறிவிக்கப்பட்டதில் தனக்கு துளியும் விருப்பமில்லை எனவும் பாக்கியராஜின் செயல்கள் அதிமுகவை சிறுமைப்படுத்தும் விதத்தில் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த கடிதம் அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் இக்கடிதத்திற்கு மறுப்பு தெரிவித்து அதிமுக வழக்கறிஞர்கள் ராதிகா செந்தில், தமிழரசன் மற்றும் கலையரசன் ஆகியோர் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்தனர். அதில் விழுப்புரம் மாவட்ட அதிமுக செயலாளர் சி வி சண்முகத்தின் லெட்டர் பேடை மோசடியாக தயார் செய்து அவரின் கையொப்பத்தை போலியாக போட்டு விழுப்புரம் மக்களவை தொகுதியின் அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான பல விஷயங்களை சி வி சண்முகம் வெளியிட்டதாக ஒரு செய்தி பரவி வருகின்றது. இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. இந்த கடிதத்தை சமூக வலைதளங்களில் பதிவு செய்தவர்கள் யார் என கண்டுபிடித்து அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவை பெற்ற கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமால் இது குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.